Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இதை எப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரியலங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பூனை இருக்குது. வருஷா வருஷம் இப்படி தாங்க இந்த குட்டி போடுற நேரத்தில் கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு வந்து தான் குட்டியே போடும். அது சாப்பிட்ற வீட்டில் தூங்குற வீட்டிலலாம் குட்டியே போட மாட்டுது. ஸோ எங்கே இந்த கார்டனில் தொட்டிக்கு பின்னாடி மரப்பா ஏதாவது வச்சுருந்தா அதுக்கு பின்னாடி இதை நான் டெய்லி தண்ணி ஊற்றுறோம். ஆனால் அப்போல்லாம் பார்க்கல. இன்றைக்கி காலையில் வந்து தண்ணி ஊற்றும் போது பார்க்குற ரெண்டு பேரும் குரு குரு துரு துருன்னு பார்க்குறாங்க. ஸோ க்யூட், அழகாக இருந்துச்சு. பூனைக்குட்டி எப்போவுமே அழகு தானே. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் ஆனால் பூனை வளர்க்குறது எனக்கு அவ்வளோ பிடிக்காது. எப்படி தண்ணியும் ஊற்ற முடியல என்னால். எனக்கு உங்களை தொடணுன்னாலும் கொஞ்சம் பயம். அதனால என்னென்னா இப்படியே நானும் பார்த்துட்டு சரி வீடியோ எடுக்கலான்னு பார்க்க அவங்களும் அழகாக போஸ் கொடுத்துட்ருக்காங்க. தினம் தினம் ஒரு ஒரு அற்புதம் தாங்க. தினம் தினம் நமக்கு ஏதாவது ஒரு ஆச்சரியம் கார்டனில் காத்துட்டே இருக்கும். ஸோ அதோட கண்கள் பாருங்களேன் எப்படி இருக்குது. ஸோ எப்படி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் உண்மையாகவே அதோட கண்ணை தான் ரசித்தேன். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. எக்ஸ்பெஷலி இந்த குட்டி ரொம்பவே பார்க்க புலிக்குட்டி மாதிரி இருந்தது. ரெண்டு பேரும் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு அழகாக போஸ் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஓகேவா, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ ஆல்மோஸ்ட் வெயிலுக்கு ஷேட் நெட் கட்டின அப்புறம் செடிகள் எல்லாமே ரொம்பவே நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. என்ன சொல்கிறது, அதாவது அலையா விருந்தாளியாக சில பேர் வரும்போது நம்மளால் தவிர்க்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி தான் இவங்க ரெண்டு பேரும். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அந்த பெரிய பூனை இது ரெண்டையும் எங்கேயாவது தூக்கி மாற்றிரும். சரி, நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம், நாளைக்கு எடுக்கலான்னு இந்த வேலையை தள்ளி போட்டால் கண்டிப்பாக பூனைக்குட்டி இருக்காது. ஸோ பூனை பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால பூனை பிடிச்சவங்களுக்காக இந்த வீடியோ. அப்படியே நம்ம ஃபார்ம் ஹவுஸில் இருக்க கொஞ்சம் பூக்களையும் இந்த மயில் கொன்றையை அதோட விதைகளையும் சேகரிச்சாச்சு. இந்த யாங்கிலாங்கி வந்து ஹைப்ரிட் மனோரஞ்சன் எண்ணெய் காய்க்கிறதுக்கு, ஓகேவா. ஸோ ரோஜா பூ வந்து டீ போடுறதுக்கு. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கார்டன்லேயும் இப்படி ஏதாவது தினந்தோறும் ஒரு சர்ப்ரைஸ் நடந்திருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? அது வரைக்கும் ஹாப்பி டே, கூல் சம்மர், நல்லா ஹெல்த்தியான ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிங்க. ஓகேவா? ஐஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. Have a nice day and take care and bye.